ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா அரிசி கழுவிய தண்ணீரில் என்னெல்லாம் பயன்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். அரிசி கழுவிய தண்ணீரை கொண்டு சுண்டைக்காய் காரக்குழம்பு செய்யலாம். சமையலில் இதை பயன்படுத்துவதால் சுவை கூடுதலாக இருப்பதோடு சுவையாகவும் இருக்கும். அரிசி கழுவிய தண்ணீரை கொண்டு கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரை சுட வைத்து குழந்தைகளை கால்களை பிடித்து ஊற்றுவாங்க. உடல் முழுவதும் குளிக்க வைப்பதால் உடலுக்கு தேவையான பலம் கிடைக்கும். இதனால் சீக்கிரமாக கால்கள் பலம் கிடைத்து குழந்தைகள் நடக்கும். அவை இன்றும் கிராமப்புறங்களில் பெரும்பாலும் பின்பற்றுறாங்க. அரிசி கழுவிய தண்ணீரை நீங்கள் அப்படியே வைத்திருந்து அந்த நீரை கொண்டு முகத்தையும் கூந்தலையும் அலச வேண்டும். இவ்வாறு செய்தால் அரிசி கழுவிய நீரில் உள்ள சத்துக்கள் சரும துளைகளில் வழியாக உள்ள சரும செல்களுக்கு கிடைத்து சருமம் முகத்தில் உள்ள சுருக்கங்கள் அனைத்தும் நீங்குவதோடு சருமமும் பொலிவு பெறும், ஆரோக்கியமாகவும் பொலிவாகவும் இருக்கும். தினமும் ஒவ்வொரு முறை முகத்தை கழுவும் போதும் அரிசி கழுவிய நீரினால் கழுவ வேண்டும். கூந்தல் அதிக வறட்சியுடன் மென்மையின்றி இருந்தால் அப்போது அரிசி கழுவிய நீரை கொண்டு கூந்தலை அலசி சிறிது நேரம் ஊற வைத்து பின் சுத்தமான குளிர்ந்த நீரில் கூந்தலை அலச வேண்டும். இதனால் கூந்தல் மென்மைத்தன்மை அதிகரிக்கும். மேலும் முடியின் இயற்கை நிறமும் பாதுகாக்கப்படும். இந்த தண்ணீரை அப்படியே கூட குடிக்கலாம். அரிசி வேக வைத்து வடித்த தண்ணீரோடு உப்பு கலந்து குடிக்கும்போது சத்துக்கள் வீணாகாமல் முழுமையாக கிடைக்கும். இந்நீரில் கார்போஹைட்ரேட் ஊட்டச்சத்துக்களும் வளமாக நிறைந்துள்ளது. இதை குடிப்பதன் மூலம் உடலுக்கு ஆற்றல் கிடைக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.